பாஜக தேசிய தலைமை எடுத்த முடிவு. முக்கிய பதவிக்கு தேர்வான H ராஜா மாநிலமே அவர் கையில். தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் H ராஜாவிற்கு தேசிய தலைமை ஒரு பெரிய பதவியை வழங்க இருப்பதாக தகவல் பரவி வருகிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மோடி பிரதமராக பொறுப்பேற்றது முதல் தமிழகத்தில் பாஜக மற்றும் மோடி எதிர்ப்பு பிம்பத்தை திராவிட ஸ்டாக்குகள் கட்டமைக்கின்றன. அது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இறந்த பிறகு அந்த கட்டமைப்பை தீவிரமாக்குகிறது. அதன் மூலம் அனைத்து விதமான ஊடக பலத்தை வைத்துக் கொண்டு பாஜகவையும் மோடியையும் கட்டம் கட்டி தாக்கினர். தமிழகத்தில் இதை எதிர்த்து தீவிரமாக பேச ஆளில்லாமல் இருக்கிறதா பாஜக என்ற பெரிய கேள்விக்கு H ராஜா பதிலாக கிடைத்தார். ஒவ்வொரு மேடைகளிலும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலும் சமூக ஊடக பதிவிலும் திராவிட இயக்கங்களால் ஊதி பெரிதாக்கப்பட்ட மோடி எதிர்ப்பு மற்றும் ஈவேராமன் பிம்பத்தை உடைத்தார். தற்பொழுது தமிழகத்தில் வளர்ந்து நிற்கும் வலதுசாரி ஆதரவு சமூக ஊடகங்கள் அப்பொழுது இல்லை. அதனால் H ராஜா ஏழு வருடங்களுக்கு முன்பு செய்த அரசியல் என்பது முழுக்க முழுக்க எதிர்நீச்சல்தான். அதனால்தான் தற்போது வரை தமிழகத்தில் அவரை இந்துத்துவ போராளி என அனைவரும் அழைப்பதற்கு காரணமாகவும் அமைந்தது. இப்படி ஒட்டுமொத்த இந்துத்துவ ஆதரவாளர்களின் அன்பையும் மரியாதையையும் பெற்ற ராஜா மாநில தலைவர் Annamalai லண்டனுக்காக படிக்க சென்ற பிறகு இடைக்கால ஏற்பாடாக தேசிய தலைமையால் முடிவு செய்யப்பட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு தலைவராக நியமிக்கப்பட்டார். Annamalai போல் இறங்கி அடித்து அரசியல் செய்வதில் பி ஹெச் டி முடித்தவரான H ராஜா அதை சிறப்பாகவே செய்து வருகிறார். மற்றொரு புறம் ஒரு கோடி இலக்கோடு உறுப்பினர் சேர்க்கை இயக்கமும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் Annamalai லண்டனிலிருந்து படிப்பை முடித்துவிட்டு தமிழகம் திரும்பியவுடன் H ராஜாவிற்கு ஒரு பெரிய மாநிலத்தின் கவர்னர் பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாக செய்திகள் உலா வருகிறது. சி பி ராதாகிருஷ்ணன், இல கணேசன் உள்ளிட்டோர் ஏற்கனவே தமிழகத்திலிருந்து கவர்னர் பதவியில் இருந்து வருகின்றனர். தற்போது பாஜகவின் மூத்த தலைவராக இருக்கும் தமிழிசை சவுந்தரராஜனும் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரிக்கு கவர்னராக இருந்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது H ராஜாவிற்கும் அவரது கடுமையான அரசியல் பயணத்திற்கும் சிறப்பு செய்ய தேசிய தலைமை இந்த முடிவை எடுத்திருப்பதாக தகவல் பரவியிருக்கிறது. தமிழக பாஜகவில் இருக்கும் தலைவர்களும் தொண்டர்களும் கட்சிக்காக அரும்பாடுபட்டு இந்த திராவிட இயக்கங்கள் வளர்ந்திருக்கும் மண்ணில் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் வளர்த்து வருகின்றனர். அந்த வரிசையில் H ராஜாவிற்கு மிக முக்கிய பங்கு உண்டு. நிச்சயமாக அவருக்கு இந்த கவர்னர் பதவி வழங்கப்படுமானால் அவருக்கு செய்யப்படும் சிறப்பான கௌரவம் இது என அரசியல் வல்லுநர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.